Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க நடந்து பார்த்தீங்கன்னா நெற்குன்றம். நெற்குன்றத்தில் ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் ஒரு property பார்க்குறோம். இது வந்து 20 feet road, 20 feet road, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய ஒரு property. வேக்கண்ட் லேண்ட் தான். இந்த காம்பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் property. 119 அடி ஃப்ரண்டேஜ், 20 அடி ரோடில் இருக்குது. சவுத் ஃபேஸிங் property. நல்ல வந்து பெரிய எக்ஸ்டேண்டு, 119 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. லென்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 107 அடி இருக்குது. 12,768 square feet, 12,768 square feet. Nearly 5 கிரவுண்டுக்கு மேலே இருக்குது. 12,768 ஸ்கொயர் ஃபீட்டு. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ், 119 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது இந்த property க்கு. 119 அடி ஃப்ரண்டேஜ் போது நீங்கள் வந்துட்டு வில்லா போடுறதுக்கு சூட்டபிளான ஒரு property. வில்லா போடலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டலாம். கீழே ஃபுல்லாக கார் பார்க்கிங் கொடுத்து நல்ல அப்பார்ட்மெண்ட் வந்து போடலாம். நல்ல ஒரு பெரிய எக்ஸ்டெண்டனால அப்பார்ட்மெண்ட்டுக்கு சூட்டபிளான property. இங்கெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன வீடாக கட்டி தான் வாடகைக்கு விட்டுருக்காங்க. சில இண்டிவிஜுவல் ஹவுசஸும் இருக்குது. இது மாதிரி நீங்கள் பார்ட் பார்ட்டாகவும் பிளாக் பிளாக்காகவும் அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், இல்லை வில்லாவும் கட்டலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடின்னு ஃப்ரண்டேஜில் எடுத்தீங்கன்னா 4 பேர் எடுக்கலாம், 4 வில்லா கட்டலாம். 30க்கு 107, 30க்கு 107ன்னு 4 வில்லா கட்டலாம். இல்லை பிளாக் பிளாக்காக ஒரு 4-5 பிளாக் வந்து அப்பார்ட்மெண்ட் போடலாம். எல்லாத்துக்குமே சூட்டபிளான ஒரு பாடி. 20 ஃபீட் ரோடு, அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. மொத்தம் நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷன். இங்கேருந்து 3.5 கிலோமீட்டரில் ஆற்காடு ரோடு போயிடலாம். 3.5 கிலோமீட்டரில் கோயம்பேடு மெட்ரோ ஸ்டேஷன் போயிடலாம். நல்ல ஒரு property. செடி முளைஞ்சி போயிருக்கு, அவ்வளோதான். க்ளீன் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து மார்க்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா 8,500லேருந்து 9,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. பட் இவங்க கொஞ்சம் அர்ஜென்ட் சேலில் இருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 8,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. அதுவே ஸ்லைட்லி நெகோஷியபிள். 8,000 வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. நல்ல ஒரு property. அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு, வில்லா கட்டுறதுக்கு, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நான் இடம் பார்த்துட்டு இருக்கேன், வாங்கி போட்டு நான் ஃபியூச்சரில் நான் விற்றுக்கிறேன் அப்படின்றவங்களுக்குலாம் சூட்டபிளான ஒரு property. தாராளமாக வாங்கி போட்டு வைக்கலாம். ஒரு கிரவுண்டு நீர் வந்து 1.9 க்ரோர் வருது. மொத்தம் 5 கிரவுண்ட் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்க 5 பேர் சேர்ந்து கூட இந்த property நீங்கள் வாங்கிக்கலாம். அழகாக நீங்கள் கீழே கார் பார்க்கிங், ஸ்விம்மிங் பூல் இதெல்லாம் போட்டு 5 ஃப்ரெண்ட்ஸுங்க சேர்ந்து நீங்கள் வீடு பெருசாக பங்களா மாதிரி கட்டிக்கலாம். இல்லை 10 ஃப்ரெண்ட்ஸுங்களும் சேர்ந்து வாங்கிக்கலாம். ஒரே கம்பெனியில் நாங்கள் வேலை செய்கிறோம், எல்லாருமே சேர்ந்து வாங்கிக்கிறோன்னா வாங்கிக்கலாம். நல்ல ஒரு property. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நம்ம property கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். அப்ரூவல் property ன்னு சொல்லியிருக்காங்க, செக் பண்ணிக்கலாம் அதை. சிஎம்டி அப்ரூவல் property, 12,768 square feet இருக்குது. South facing property, 20 feet road. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு property கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட property ஏதாவது சேலுக்கோ இல்லை ரெண்ட்டுக்கோ வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலாக ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.